الرحيم. الحمد لله رب العالمين، وصلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. அன்புள்ள சகோதரர்களே, பெரியோர்களே, வாலிபர்களே, தொடராக நம்முடைய அமல்களை அழிக்கக்கூடிய அவ்வாறான மோசமான பண்புகள் குறித்து நாம் தொடர்ச்சியாக பார்த்து கொண்டு வருகிறோம். இன்றைய ஐந்தாவது தொடரிலே இஸ்லாம் சொல்லக்கூடிய அடுத்த மிக மோசமான ஒரு பண்பு தான் எங்களுடைய அமல்களை அழிக்கக்கூடிய அந்த பண்புகளில் ஒன்று. ஏழாவதாக, அதாவது தன்னுடைய நெய்பர்ஸ், அதாவது அயல் வீட்டார்கள் என்று சொல்லுவோம், அவர்களை நாங்கள் ஹார்மிங் பண்ணுவது, அதாவது அவர்களை நோவினை செய்வது, ஹார்மிங் த நெய்பர்ஸ். அப்போ இந்த நெய்பர்ஸ், எங்களுடைய பக்கத்து வீட்டார்கள், அயலவர்கள், சுற்றுச்சூழல் இருக்கக்கூடியவர்களுக்கு தொந்தரவு இழைப்பதன் ஊடாக நம்முடைய டோட்டல் அமல்கள், அதாவது நாம் செய்யக்கூடிய நல்ல அமல்கள் அழிந்து போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. உண்மையிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அதாவது காலத்தில் ஒரு செய்தி நபிகளாருக்கு கொண்டு வரப்படுகிறது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஹதீஸை அறிவிக்கிறார்கள். புகாரிலே பதியப்பட்ட ஹதீஸ். யா ரசூலல்லாஹ், இன்ன ஃபுலானா, ஒரு பெண்மணி இருக்கிறா, தகூமுல் லைல், இரவெல்லாம் நின்று வணங்குறார், இரவெல்லாம் நின்று வணங்கக்கூடிய ஒரு பெண்மணி, ஒத்தசூமுன் நஹார், பகலெல்லாம் நோன்பு வைப்பார். அப்போ எவ்வளோ பெரிய ஒரு இபாதத்தான ஒரு பெண்மணி. அதே நேரத்தில் ஒத்தஃபல் ஒத்த சத்தக், இப்படி இப்படி நல்ல நல்ல அமல்கள் எல்லாம் செய்வா. ஆனால் அவைட்டு ஒரே ஒரு கெட்ட பண்பு, ஒத்து உதி ஜீரானஹா, அவையுடைய பக்கத்து வீட்டார்களோடு, அந்த நெய்பர்ஸலோடு நல்ல முறை நடந்து கொள்ள மாட்டா, அவர்களை நோவினை பண்ணி கொண்டே இருப்பா. எதால? பிலிசானிஹா, தன்னுடைய நாவின் மூலம் அவர்களை தொந்தரவு செய்து கொண்டிருப்பார். இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொல்றாங்க, லா ஹைர ஃபீஹா, அந்த பொம்பளையில வேலை இல்லை, ஹைரே கிடையாது, அந்த பொம்பளையில செய்யக்கூடிய அந்த அமல்களில் எந்த நலவும் கிடையாது. அவ பாருங்க, நோம்பு பிடிக்கிறா, இரவெல்லாம் நின்று வணங்குறா, சதக்கா கொடுக்கிறா, எல்லாம் செய்கிறா. ஆனால் அயல் வீட்டார்களோடு நடந்து கொள்ற முறைகளில் அவ மோசமாக நடந்து கொள்றான்னு சொன்னால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லா ஹைர ஃபீஹா ஹிய மின் அஹ்லின் நார், அந்த பொம்பளை நரகவாதின்ட்டாங்க. அப்ப இங்க அவ்வளவு அமல்களும், நோன்பு, தொழுக, சதக்கா, அவ செஞ்ச இன்னென்ன அமல், ஒத்தஃபல் ஒத்தஃபல் ரசூலுல்லாஹ்ட்ட சொல்லப்படி இன்னென்ன காரியம் எல்லாம் செய்வா. அப்ப எல்லா டோட்டல் வேர்ஸ்டாக எதால நம்முடைய பக்கத்து வீட்டார்கள், நம்மளை சூழ இருக்கக்கூடியவர்களோடு நல்ல முறை நடந்து கொள்ளாத பொழுது. எங்க இஸ்லாம் இருக்குன்னு பாருங்க. இஸ்லாம் பள்ளிக்குள்ள இல்லை, மஸ்ஜிதுக்குள்ள மட்டும் இல்லை. மஸ்ஜிதுக்குள்ள வந்து நாங்கள் தக்பீரை கட்டி தொழுகிறோம், மாஷா அல்லாஹ், எல்லாம் அழகான முறை நடக்கிறது. ஆனால் நம்முடைய அயலவர்களோடு நம்ம நடந்து கொள்கிற முறைகளில் வைத்து கூட நம்முடைய அமல்கள் பாழாக்கப்படும். அப்ப எவ்வளவு மிக கவனமாக இருக்கணும்.
அதனால்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களோட பக்கத்து வீட்டார்களை நீங்க கவனிக்கிற விஷயங்கள்ல கூட நீங்க மிக கவனமாக நடந்து கொள்ளுங்க. அவர்கள் எந்த அளவுக்கு என்றால் உங்களோட வீடுகளில் நீங்க சமைக்கின்ற பொழுது ஆணத்தை கொஞ்சம் கூட வைங்கன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆணம் சமைக்கக்கூடிய அந்த குழம்ப கொஞ்சம் கூட வைங்க, வச்சு அவங்களுக்கு கொடுங்கன்னாங்க. அப்ப அந்த அளவுக்கு அபூதர்தா ரலியல்லாஹு அன்ஹு சொன்ன அந்த செய்தியை பார்க்கிறோம். அப்ப அவ்வளவுக்கு இந்த பக்கத்து வீட்டார்களுடைய விஷயத்தில் இஸ்லாம் கவனம் செலுத்துகிறது. இப்ப பக்கத்து வீட்டார்கள் யாரு? உதாரணமா ஒன்றில் நம்முடைய குடும்பம் சார்ந்தவர்கள் இருப்பார்கள். இப்ப நம்முடைய ரிலேஷன்ஷிப், நம்முடைய குடும்பத்தோடு சார்ந்த நம்முடைய அயல் வீட்டார்கள். இன்னொன்று இருப்பாங்க, குடும்பமாக இருக்க மாட்டாங்க, ஆனா தூரத்து சொந்தமோ அல்லது ஏதோ நம்மளுக்கு சொந்தம் அல்லாதவர்களாக இருப்பார்கள். இந்த ரெண்டு பேரும் முஸ்லீம்கள். ஒன்று நம்முடைய குடும்ப உறவை சேர்ந்த முஸ்லீம்கள், நம்முடைய குடும்ப உறவு அல்லாத முஸ்லீம்கள். அப்ப ரெண்டு அயல் வீட்டார்கள். மூணாவது அயல் வீட்டார் யார் என்றால் நன் முஸ்லீம். இந்த நன் முஸ்லிம் என்று சொல்லக்கூடிய காபிர்களும் உங்களுடைய பக்கத்து சூழலில் வாழ்வார்களாக இருந்தால் அவர்களுக்கும் நீங்க நோவினை செய்யாதீங்கன்னு இஸ்லாம் சொல்லுது. அப்ப நம்ம முஸ்லீமுக்கு மட்டுமல்ல இந்த சட்டம், காபிருக்கு நீங்க அநியாயம் செஞ்சாலும், காபிர் உங்களால் பாதிக்கப்பட்டாலும், இதை பார்க்கிறோமா இல்லையா? அதாவது கொஞ்சம் நம்மகிட்ட வசதி இருக்குது, கொஞ்சம் பலம் இருக்குது, ஆட்பலம் இருக்குது, ஊர்ல கொஞ்சம் நம்ம பெரிய ஆள் என்ற உடனே சமூகத்தில் குறைந்த லெவல்ல இருப்பாங்க. ஆனா அவங்ககிட்ட பணம் இருக்காது, அந்தஸ்து இருக்காது, ஆனால் அவர்கள் நன் முஸ்லீமாக இருப்பார்கள். நம்முடைய பலத்தை வச்சு, அவங்களோட அதிகாரத்தை வச்சு அவங்கள நம்ம காலில் மிதிக்கிறதுக்கு ரெடியாகக்கூடாது. அதே நம்முடைய முஸ்லீம்கள் இருப்பாங்க, மிக கஷ்டப்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஆனால் நம்முடைய பலத்தை அதிகாரத்தை வச்சு அவங்கள நம்முடைய கண்ட்ரோலுக்குள்ள வச்சு மிதிக்கிற அளவுக்கு போகக்கூடாது. அப்ப அயல் வீட்டான் வருகிற பொழுது இஸ்லாம் எந்த அளவுக்கு அந்த கண்ணியத்தை கொடுக்குதுண்டா, அது அல்லாஹ் குர்ஆன்லயும் சொல்றான். அதாவது சூரத்து நிசா 36வது வசனத்தை நீங்க படிச்சு பாருங்க. அதுல அல்லாஹ் அப்படி டோட்டலா ஃபர்ஸ்ட்டுக்கு அல்லாஹ்வை வணங்குங்க என்று சொல்லிட்டு, வலா துஷ்ரிகு பிஹி, அவனுக்கு இணை வைக்காதீங்க என்று சொல்லிட்டு ஒரு பட்டியல் அப்படியே போடுறான். வபில் வாலிதைன் இஹ்சானா, உங்களுடைய பேரண்ட்ஸோட நல்ல முறை நடந்து கொள்ளுங்க. வபிதில் குர்பா, உங்களுக்கு நெருங்கிய உறவுகளோட நல்ல முறை நடந்து கொள்ளுங்க. வல் யதாமா, அனாதைகளோட நல்ல முறை நடந்து கொள்ளுங்க. வல் மசாக்கீன், மிஸ்கீன்களோட நல்ல முறை நடந்து கொள்ளுங்க. வல் ஜாரி தில் குர்பா வல் ஜாரி தில் ஜுனுபி, அதாவது வல் ஜாரில் ஜுனுபி, அப்ப நெருங்கிய உறவுக்காரர்களான அயல் வீட்டார்களோடும் அழகா நடந்து கொள்ளுங்க. வல் ஜாரி ஜுனுப், அது அல்லாத, அது ஒன்று நன் முஸ்லிமா இருக்கலாம் அல்லது குடும்பம் அல்லாதவர்கள். அப்ப மூணு அங்க உறவுக்காரர்கள் வராங்க. இப்ப நைபர்ஸ் வர்ற நேரத்துல மூணு பகுதி வருவாங்க. அப்ப அந்த மூணு பகுதியினருக்கும் இஸ்லாம் ஒரு ரைட்ஸை கொடுத்தீங்க. அப்ப ரைட்ஸ் ஆஃப் நைபர்ஸ், எங்களோட அயல் வீட்டார்களுக்கான உரிமைகளை ஒருவன் தெரிந்து வைத்திருப்பது இஸ்லாமியர் மார்க்க கடமை.
அப்ப நம்ம யோசிச்சோனும், நம்மளோட வட்டம் பண்ணல, நாலு சுவருக்குள்ள நாங்க இருக்கிறோம், மற்றவனை பத்தி நத்தி, பக்கத்து வீட்டானோட நம்ம ஒழுங்கா பேசுறதில்ல, பக்கத்து வீட்டானோட எப்ப பார்த்தாலும் நாயும் கறி சட்டி மாயும் சிலாக்க சொல்லுவாங்க இல்ல. நிறைய பேருக்கு கர்மம் ஓப்பனா சொல்றா இருந்தா பக்கத்து வீடுகளுக்குள்ளே நம்ம ஒருவருக்கு ஒருவர் மஹப்பத் இல்லை. காரணம் என்ன? இந்த கர்ம குணம், இந்த கெட்ட குணத்தை எடுத்து போடணும். நல்ல அன்போட கைண்டா நடந்து கொள்ளணும். என்னோட சார்ந்த ஒரு முஸ்லீம் தான் இவர், என்னுடைய நண்பர் தான், அவருக்கு ஒரு அநியாயம் நடந்தா நம்ம வைத்து தட்டி கேட்கணும். அவர் பாதிப்பில் விழுந்தால் அவரை நம்ம தூக்கி விடணும். அவருக்கு ஏதாவது பிரச்சனை என்றால் நம்மளால் முடிந்தால் அதை செய்யணும். ஆனால் அவருக்கு எதிராக வெளியிலிருந்து குடி தோண்டக்கூடாது. இன்றைக்கு எங்களோட இஸ்லாமிய சமூகத்தில் இருக்கக்கூடிய ஆகப்பெரிய மோசமான பண்பு தான் இன்றைக்கு எங்களுடைய சுற்றுச்சூழல் நம்மளோட முகப்பத் இல்லை, சுற்றுச்சூழல் உறவுகளோட நாங்கள் நல்லம் இல்லை. காரணம் என்னன்னா இப்படியான மோசமான பண்பு எங்கிட்ட இருக்கு. அவன் நம்மளோட முன்னேறக்கூடாது, அவனுக்கு நாம இடம் கொடுக்க கூடாது, இவன் நம்மளோட வீட்டுக்கு பக்கத்துல வரக்கூடாது. இப்படியான மோசமான பண்புகள் வந்த காரணத்தினால்தான் இஸ்லாமிய சமூகத்துக்குள்ள தன்னோடு இருக்கக்கூடிய நெய்பர்ஸுகளே ஒற்றுமை இல்லை என்றால் எப்படி ஒரு சமூகத்தை உருவாக்க முடியும்? எப்படி ஒரு ஊரை திருத்த முடியும்? கண்ணியமான சோர்களே, இங்க அமல் பாழாகிற விஷயம் இது. எங்கட நாவால எங்கட அயல் வீட்டானுக்கு ஏசிடக்கூடாது, எங்கட நாவால அவன் நொந்து போகக்கூடாது, அவன் மனசு நொந்து விடக்கூடாது, அவனுக்கு டிஸ்டர்பாக இருக்கக்கூடாது. மிக முக்கியம் டிஸ்டர்ப். இன்னைக்கு நிறைய இடங்கள்ல பாத்தீங்கன்னா பக்கத்து வீட்டாக்கள் என்று கவனமே இல்லை. அவங்க ஈக்கிறவங்களுக்கு அவங்களோட சின்ன பிள்ளை இருக்கும், வயசு போனவங்க இருப்பாங்க, நோயாளி இருப்பாங்க. இவர் வீட்டுல போட்டு பெரிய பாட்டை போட்டுக்கொண்டு ஓ பான்னு சத்தம். இன்னும் கொஞ்சம் பார்த்தால் இரவு நேரங்கள்ல வீட்டுக்கு வீட்டுக்கு முன்னுக்கு கூடிக்கொண்டு பஜார். அப்ப பக்கத்து வீட்டுல டிஸ்டர்ப், அவங்க சுபோக்கு எழும்புவோம், நேரத்தோட தூங்குவோம், பிள்ளைகள் படிக்கிறாங்க. அப்ப எந்த அளவுக்கு இஸ்லாம் கரிசனை பண்றேன்னு பாருங்க. நம்ம இதெல்லாம் யோசிக்கிற கிடையாது. நாங்கள் ரோட்டிலான பேச நினைக்கிறோம், வீட்டுக்கு வீடு வாசல்ல உட்கார்ந்தானே பேச நினைக்கிறோம். நம்முடைய சத்தம் மற்றவர்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணால் நாங்க அநியாயம் செஞ்சு கொண்டிருக்கிறோம். வல்லாஹி லா யுமின், வல்லாஹி லா யுமின், வல்லாஹி லா யுமின் அல்லதி லா யுமினு ஜாருஹு பவாயிகா. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, 3 தடவை சொல்றாங்க, சத்தியம் விட்டு சொல்றாங்க, 3 தடவை. அல்லாஹ் மீது ஆணையாக அவன் ஈமான் கொண்டவனாக மாட்டான், ஈமான் கொண்டவனாக மாட்டான், ஈமான் கொண்டவனாக மாட்டான். யாரு? தன்னுடைய அயல் வீட்டான் தன்னுடைய அநியாயத்திலிருந்து அவன் அச்சம் தீராத வரைக்கும். அப்படின்னா நம்ம ஊடாக அவனுக்கு ஒரு அநீதி வருகுதா, நம்ம ஊடாக அவனுக்கு ஒரு பிரச்சனை வருது என்றால் அங்க நம்முடைய ஈமானில் பல இருக்குன்னு அர்த்தம். இப்ப நம்ம யோசிச்சோம், நம்முடைய வீட்டுக்குள்ள ஒரு கூரையில இருந்து ஒரு தண்ணி வடிகிறதை விரும்புவோமா? நம்மளோட வீட்டுல ஒரு இன்னொத்தண்ட பீடி வந்து நம்மளோட வீட்டுக்குள்ள தண்ணி கொட்டினா எவ்வளவு டிஸ்டர்ப்.
அப்ப இதே தான் மற்றவனுக்கு நம்ம யோசிக்கணும். நமக்கு எதெல்லாம் டிஸ்டர்ப் பண்ணி நம்ம உணர்றோமோ அதுதான் மற்றவனுக்கு டிஸ்டர்ப். இன்னொருத்தனுக்கு நாம் என்ன செய்யக்கூடாது? டிஸ்டர்பாக வாழக்கூடாது. இன்னொருத்தனுக்கு பிரச்சனையாக நாம வாழக்கூடாது. இன்னொருத்தவன் வீட்டுக்குள்ள கான் தண்ணியை விடக்கூடாது. இன்னொருத்தவனுக்கு நாங்க போற வார வழிகளில் அவனுக்கு நாங்க தொந்தரவாக இருந்துடக்கூடாது. அப்ப இப்படி யோசிச்சோம். அப்ப இந்த மாதிரி இஸ்லாம் யோசிக்க சொல்கிறது. தான் தான் எப்படி தனக்கு எதை விரும்புகிறோமோ அதை நீங்கள் மற்றவருக்கு விரும்பாத வரைக்கும் நீங்கள் மூமின் கிடையாதுன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா யுஹிப்ப லி அஹீஹி மா யுஹிப்பு லி நஃப்ஸிஹி. அப்ப இஸ்லாம் எங்க இருக்குன்னு பாருங்க, மனித தொடர்புல தான் இருக்குது, மனித நேயத்துல தான் இஸ்லாம் வளர்ந்து இருக்குது. அதனால உங்களோட உரிமைகள், அதாவது ஒவ்வொருத்தருக்கு செய்ய வேண்டிய உரிமைகள்ல இது ஆகப்பெரிய முக்கியமானது. எந்த அளவுக்கு என்றால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, என்னட்ட ஒரு தடவை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்தார்கள். மா ஸால ஜிப்ரீல் யூசீனி பில் ஜாரி ஹத்தா பனன்து அன்னஹு சயுவர்ரிதுஹு. அதாவது இந்த நெய்பர்ஸை பத்தி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்லிக்கொண்டே இருந்தாங்க, அட்வைஸ் பண்ணிக்கொண்டே இருந்தாங்க. எனக்கு அந்த அட்வைஸை கேட்கிற நேரமெல்லாம் அதை கேட்டு கேட்டுக்கொண்டு போகக்குள்ள எனக்கு என்ன வந்துச்சு, அந்த நெய்பர்ஸுக்கும் நம்முடைய சொத்துகளில் பங்கு கொடுக்க வேண்டுமோ, அதாவது நம்முடைய உடன் பிறந்தவர்கள், அதாவது கூட நம்முடைய குடும்ப உறவினருக்கு தான் சொத்து பங்கீடாகும். நம்ம மூத்தானா நம்மளோட பிள்ளைகள் எடுப்பாங்க, மனைவி எடுப்பாங்க, நம்மளோட உமா வாப்பாவை எடுப்பாங்க, அவங்களுக்கு உரிமை இருக்குது. அந்த மாதிரி உரிமையை கொண்டாடுகின்ற அளவுக்குள்ள அந்த தகுதி இந்த அயல் வீட்டார்களுக்கும் இருக்குமோ என்று எண்ணுகிற அளவுக்கு அவர்களை பற்றி எனக்கு நிறைய வசியத் அட்வைஸ் பண்ணி கொண்டே இருந்தார்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் என்று சொல்லி அங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அப்ப இது ஆகப்பெரிய மிக முக்கியமான ஒரு பகுதி. ஒரு தடவை ரசூலுல்லாஹ்ட்ட ஒரு வழக்கு வருகிறது. ஒரு மனிதர் வருகிறார். யா ரசூலுல்லாஹ், தன் அயல் வீட்டார் சரியான மோசமான ஆள், அவரால் நிம்மதியா இருக்க முடியல என்று முறைப்பாடு செல்றார். அப்ப ரசூலுல்லாஹ் சொல்லலாம், போங்க பொறுமையாயிருங்க, அட்வைஸ் பண்றாங்க. மீண்டும் வாரார். அப்போ ரசூல் அட்வைஸ் பண்ணி அனுப்புறாங்க, போங்க பொறுமையாயிருங்க. இப்படி 3 தடவை நடக்குது. அதற்கு பின்னால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட சொல்றாங்க, நாலாவது டிப் சொல்றாங்க, அவர் பிரச்சனை வாரார், திருப்பி இருக்க முடியல. சொன்னாங்க, இஸ்ஹப் ஃபத்ரஹ் மதாஅக ஃபித் தரீக், உங்களோட வீட்டில் வைக்கிற சாமான்லாம் தூக்கி ரோட்டில் போடுங்கண்ணா. வீட்டில் வைக்கிற சாமான்லாம் தூக்கி ரோட்டில் போட்டு விடுங்க. ரோட்டில் போட்ட உடனே அந்த மனிதர் என்ன செய்யறார், ஃபதரஹன், அதாவது அந்த பொருளை எல்லாம் கொஞ்சம் ரோட்டில் போடுறார் ரசூலுல்லாஹ் சொன்ன மாதிரி. இப்ப மக்கள் கேட்குறாங்க, அந்த ஏரியாவில் உள்ள மக்கள் இப்ப ரோட்டில் கிராஸ் பண்ணி போவாங்களே, என்னப்பா நீ வீட்டில் வைக்கிற சாமான்லாம் ரோட்டில் போட்டுட்டாயே. அப்பதான் அந்த மனிதர் சொல்றார், என்னால் இந்த ஆட்களால் இருக்க முடியல, இவங்களால பெரிய டிஸ்டர்பாக இருக்குதுன்னு. இப்ப அவர் ஓப்பனா ரசூலுல்லாஹ்ட்ட சொன்ன அந்த செய்தி இப்ப மக்கள்கிட்ட சொல்ற, மக்கள் கேட்கிறாங்களே, அப்ப மக்கள் கேட்கும்போது பிரச்சனை சொல்லணும். இப்படி சொன்ன உடனே அந்த மக்கள் எல்லாம் ஃபஜஅலன் நாசு யல்அனூனஹு, எல்லா மக்களும் அந்த அயல் வீட்டானுக்கு சபிக்க தொடங்கிட்டாங்க. இவன் நாசமா போ, இவன் இப்படி நடந்து கொள்றான், இவ்வளவு மோசமானவன் ஒவ்வொருத்தரும் பேச தொடங்கிட்டாங்க. உடனே இந்த மனுஷனுக்கு பக்கத்தில் இருக்கிறவளுக்கு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. உடனே ஓடி வந்து என்ன செய்றார், தயவு செய்து உங்களை சாமான் தூக்கி உள்ளுக்கு போடுங்க, இதுக்கு போறோம் உங்களோட நான் பிரச்சனைக்கு வர மாட்டேன். ரசூலுல்லாஹ் ஒரு தீர்வை சொல்றான். அதாவது இது என்னத்தை காட்டுற இந்த செய்தி என்னன்னா, ஒரு தீர்வு. ஒரு மனிதனுக்கு பெரிய டிஸ்டர்பாக இருந்தால் வாழ முடியாது. இதனால மனிதர்களுடைய பதுவாக்கு சொல்லுவாங்க இல்லையா, மனிதன் பதுவாக்கு சொல்றது, அதாவது சாபத்துக்கு நாங்க ஆளாக வேண்டியது. நாங்க நினைச்சிட்டு இருக்கிறோம் மாஷா நல்லா தான் இருக்கிறோம், ஆனால் எத்தனை பேர் எங்களை சபிச்சுட்டு இருக்கிறான்னு எங்களுக்கு தெரியாது. எங்களுக்கு நம்ம செய்யற இந்த வேலையால இவன் இப்படிப்பட்டவன் தான், இவன் மோசமானவன் தான், இவன் இப்படிப்பட்ட ஆட்கள் தான், இவன் குடும்பம் இப்படித்தான், எத்தனை பேர் எங்களை சூழ எங்களை காதுக்கு கேட்காது. சரியான காது கேட்கும் பேசுவாங்க, ஆனா பின்னால பேசுற எத்தனை பேர் இருப்பாங்க. நாங்க நினைச்சிட்டு நிம்மதியா வாழ்றோம். கண்ணியமான சோர்களே, ஆகவே இந்த விஷயம் அந்த பெண்மணிக்கு ரசூலுல்லாஹ் சொன்னது போன்று, அவள் எவ்வளவு தொழுதாலும் சரி, எவ்வளவு நோன்பு வைத்தாலும் சரி, எவ்வளவு சதக்கா செஞ்சாலும் சரி, அவள் அயல் வீட்டாருக்கு நோவினை செய்கிறவளாக இருந்தால் லா கைர ஃபீஹா ஹிய மின் அஹ்லின் நார், அவள் எந்த பிரயோஜனமும் இல்லை, அவள் அமல்கள்ல எந்த பிரயோஜனமும் இல்லை, அவள் நரகவாதி என்று சொன்னாங்கன்னா அவளோட டோட்டல் அமலும் அழிந்து விடும். அப்ப அந்த அமலுக்கு வெயிட் இல்லாம போகும். அப்ப இது ஆக பெரிய மோசமான ஒரு பண்பு. இன்ஷா அல்லாஹ் நாங்க இதுல மிக கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். எங்களால் முடிந்த அளவுக்கு அயல் வீட்டாருக்கு செய்ய வேண்டிய ரைட்ஸ் என்னென்றா அவர்களோடு நாங்கள் அன்பா நடந்து கொள்வோம், சலாம் செல்வோம். நிறைய எங்களுக்கு பக்கத்து வீட்டாரோடு நாம நிறைய பேர் பேசுறது இல்லை. சிலவங்க பக்கத்து வீட்டார் கூட பேசுறதே இல்லை. அப்ப அந்த பண்புகள் இல்லாமாக்கும். நாங்க முஸ்லீம்கள் என்றால் சலாம் சொல்லணும், அவர்களுக்கு கேட்டு வர்ற நேரத்தில் எங்களால் முடிஞ்சா உதவி செய்யணும், இல்லாட்டி நாங்கள் பேசாம இருக்க வேண்டியதா. அதை போய்க்கு வெளியில சொல்றது இவன் அப்படிப்பட்டவன் அப்படிப்பட்டவன் மற்றவங்களை பத்தி நாங்கள் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எங்களால் முடியுமா உதவி செய்யுங்க, அவங்களுக்கு வேண்டியதை செஞ்சு கொடுங்க. ஆனால் எங்களால் அவர்கள் பாதிக்கப்படக்கூடாது என்ற விஷயத்தில் மிக கவனமாக இருக்கும். அவங்களோட மானம், அவங்களுடைய அதாவது பொருளாதாரம், அவங்களுடைய உடைமைகள், இவைகளுக்கு எந்த பாதிப்பும் என்னால் வந்துவிடக்கூடாது என்று நம்ம ஒவ்வொருவரும் யோசிச்சாலே மஷா அல்லான்ட்டு நாங்கள் நிம்மதியாக வாழ. அதனால மற்றவர்களோடு எப்போ நாங்கள் எந்த ஒரு நாங்கள் வீடுகளில் வீடு கட்டப்போவோம், வீடுகள் கட்டுற வேலை வரும், அல்லது வீதிகளை செய்கிற வேலை வரும், அல்லது மற்ற மற்ற சின்ன சின்ன திருத்த வேலைகள் வரும். இப்படி வர்ற நேரத்தில் பக்கத்து வீட்டார்கள் அவங்கள்ட்ட நாங்கள் அனுமதி கேட்டுக்கொள்வோம். அவங்களுக்கு டிஸ்டர்ப் இல்லாமல் இதை செஞ்சு கொள்றதுக்கு அனுமதி கேட்கணும். அதே இதில் அவர்களும் என்ன செய்யணும், இவங்களுக்கு நம்ம உதவி செய்யணும் என்ற மனப்பாங்கு வரும். நம்மளோட பக்கத்து வீட்டார் இவருக்கு நம்ம தொந்தரவாக இருக்கக்கூடாது, அவர் ஒரு வேலையை செஞ்சு கொள்ளணும், அவருக்கு நம்ம என்ன செய்யணும், உங்களுக்கு என்ன செய்யணும்.
ஹாஜியார் உங்களுக்கு என்ன, உங்களுக்கு உதவி செய்வோம், உங்களுக்கு என்ன செஞ்சு தருவோம், இப்படி கேட்கணும். அவன் வேலை செய்யற நேரத்தில் அவனுக்கு போயிட்டு உள்ளால என்ன செய்யறது, பெட்டிஷன் அடிக்கிறது, அவனுக்கு ஏதாவது இந்த வேலையை செய்யறது, அவன் செய்ய விடாமலுக்கு தடை செய்யறது, இந்த மோசமான வேலை செய்யக்கூடாது. அழகாக பேசுங்க. நம்ம எல்லாம் முஸ்லீம்கள் தான். என்ன பிரச்சனையை நம்ம தீர்த்து கொள்ற நிலை ஏற்படுத்தும். அது இயலாத கட்டத்தில் வாரது வேற வேற பிரச்சனை. ஆனா நம்ம உள்ளுக்கு இருந்து கொண்டு இந்த மோசமான வேலைகளை செஞ்சுட்டு இருப்போம் என்றால் உண்மையிலே எங்களுடைய இஸ்லாம் எங்களுக்கு கற்றுத்தந்த இந்த ஒழுக்க பண்பாட்டை நாங்கள் மீறியவர்கள். இஸ்லாம் வளர்வதற்கு அது சாத்தியப்படாது. ஆகவே உண்மையிலே இது அதை விட மிக முக்கியமானது எங்களோட அமல்களை நாசமாக்கி. அல்லாஹ் நம் அனைவருக்கும் இந்த மோசமான பண்பிலிருந்து நாங்கள் எங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. இன்ஷா அல்லாஹ் வருகின்ற தொடர்களில் அடுத்தடுத்த அந்த மோசமான பண்புகள் குறித்து பார்ப்போம். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக் அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.